அகராணியில் மில்ட்ரி இன்ஜினியர் சர்வீஸ் பில்டர் சங்கத்தினர் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் கோவை ரேஸ்கோஸ் ரெட்ஃபீல்டில் உள்ள ஐஎன்எஸ் அகராணியில் மில்ட்ரி இன்ஜினியர் சர்வீஸ் பில்டர் சங்கத்தினர் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் இதில் சங்கத்தின் தலைவர் வெங்கடசாமி தலைமை வகித்தார் செயலாளர் ஜெயக்குமார் தென்மண்டல துணைத் தலைவர் சுந்தரராஜன் துணைத் தலைவர் ஜெயபாரதி முன்னிலை வகித்தனர் அப்பொழுது அவர்கள் ஒப்பந்ததாரர்களின் டெண்டர் வரம்புகளை அதிகரிக்க வேண்டும் பணிக்குழுவின் பரிந்துரையின்படி பணி முடிந்த பிறகு பிடித்தம் செய்த தொகையை திரும்ப அளிக்க வேண்டும் டெண்டரின் போது ஏற்படும் தேவையற்ற காலதாமதம் சரிசெய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் இதனைத் தொடர்ந்து மில்ட்ரி இன்ஜினியர் சர்வீஸ் பில்டர் சங்கத்தினர் கோரிக்கை மனுவை அகராணி மில்ட்ரி இன்ஜினியர் சர்வீஸ் அதிகாரியிடம் அளித்தனர் நாங்கள் எம்இஎஸ் பில்டர்ஸ் அசோசியேஷன் ஆஃப் இந்தியான்னு சொல்லிட்டு ஆல் இண்டியா லெவலில் ஒர்க் பண்ணிட்டுருக்கோம் நாங்கள் ஒர்க் பண்ணுறது வந்து டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஏர்ஃபோர்ஸ் ஆர்மி நேவிக்கு எங்களுடைய கோரிக்கை ரொம்ப நாளாக பெண்டிங் இருந்துகிட்டே இருக்குங்க அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் அத்தாரிட்டியில் ப்ளஸ் எங்களுடைய ஜிஎஸ்டி டிடெக்ஷனில் அதிலெல்லாம் கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்குது இதெல்லாம் நாங்கள் வந்து இஎன்சி பிரான்ச்சுக்கு தெரிவிச்சிருக்கோம் அதை வந்து இன்னும் அவங்க அப்படியே கோல்ட் ஸ்டோரேஜில் வச்சுருக்காங்க இதை நாங்கள் ஹைலைட் பண்ணுறது விதமாக நாங்கள் இன்றைக்கி வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்த்து பிப்ரவரி வந்து நாங்கள் ப்ரொட்டஸ்ட் டேன்னு அனௌன்ஸ் பண்ணி அக்ராஸ் இந்தியா எங்களுக்கு எழுவத்தி ரெண்டு பிரான்ச்சஸ் இருக்குது அக்ராஸ் இந்தியா ஒவ்வொரு ஒவ்வொரு பிரான்ச்லையும் நாங்கள் இன்றைக்கி ப்ரொட்டஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம் எல்லா சீஃப் இன்ஜினியர் ஆஃபீஸு சிடபிள்யூ ஆஃபீஸ் கேரிசன் இன்ஜினியர் நாங்கள் வந்து இங்கே கேரிசன் இன்ஜினியர் சூலூர் ஆஃபீஸில் கொடுத்துட்டு இப்போ அசிஸ்டன்ட் கேரிசன் இன்ஜினியர் அக்ரானி அசிஸ்டன்ட் இன்ஜினியர் ஏர்ஃபோர்ஸ் இவங்க மூணு பேருக்கும் எங்களுடைய கோரிக்கை மனு மெமரண்டம் நாங்கள் சப்மிட் பண்ணியிருக்கோம் இதில் எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு வரும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம் இவர் அண்ணன் சேர்மேன் இருக்கார் அவர் சில வார்த்தைகளை சொல்லுவார் இவர் அதேஷ் ஏ ஆக்சுவலி அமரா ஏ பாயிண்ட்ஸே புத்திச்சு சார் பஞ்ச் நாள் சேட்டிங்கு இஸ்கு வச்சு அமர்ந்து போறா ஆஜு அச்சு புட்டஸ்டே कर रहा है ये हम लोग सोच रहे हैं उनका ऊपर तक चीन से ये पॉइंट रीच करेगा इसका कोई इस सोच मिलेगा। थैंक यू